வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. 80s பல குணச்சித்திர திரைப்படங்களை நடித்த dhanapal அவர்கள் மறைந்த செய்தி வெளியே இருக்குது. அவரை பற்றின முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 80s உன்னால் முடியும் தம்பி, நான் மகான் அல்ல, தண்ணீர் தண்ணீர்னு பல திரைப்படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்தவர் தான் dhanapal அவர்கள். இவர் 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு. குறிப்பாக எம்ஜிஆர், சிவாஜி, கமல், ரஜினி எல்லா நடிகர்களுடையுமே இவர் நடிச்சிருக்காரு. 1964ஆம் ஆண்டு வீணை பாலச்சந்தர் அவர்களோட பொம்மை திரைப்படம் மூலயமா அறிமுகமானவர் தான் dhanapal அவர்கள். இதுக்கப்புறம் பல திரைப்படங்களில் இவர் நடிச்சிட்டு வந்தார். கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்து புகழ் பெற்றவர் தான் dhanapal அவர்கள். குறிப்பாக 80களில் இவர் பல குணச்சித்திர கதாபாத்திரங்களையும் நகைச்சுவை கதாபாத்திரங்கள்லையும் எந்த ஒரு கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதில் சிறப்பாக நடிக்கக்கூடிய ஒரு குணாதிசயம் கொண்ட ஒரு நடிகராகவும் இருந்திருக்காரு. ஊர்காவலன் போன்ற திரைப்படங்களில் வில்லனோட இருக்கிற மாதிரியும் வில்லன் கதாபாத்திரங்களையுமே ஏற்று நடித்தவர் தான் dhanapal அவர்கள். இவர் இப்போது மறைந்த செய்தி வெளியே இருக்குது. கடைசியாக இவர் விஜயகாந்த் அவர்களோட சொக்கத்தங்கம் திரைப்படத்துலையுமே ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருப்பார். இவர் இப்போது சென்னையில் வயது மூப்பு காரணமாக மறைந்ததால் இப்போது பல பிரபலங்களுமே இவருக்கு இரங்கல் தெரிவிச்சிட்டு வராங்க. tamil சார்பாக dhanapal அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.